csk க்கு எதிரான மேட்ச் ஜெயிச்சுட்டு நாங்க ஐபிஎல்லே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு, இந்த வருஷம் ஈசாலா கப் நமதே அப்படின்னு சொன்ன ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு ஈசாலா கப்பு லாலிபப்போ அப்படின்னு.
லீக் மேட்சஸ்ல ஃபர்ஸ்ட் 8 மேட்சஸ்ல வெறும் ஒரு போட்டி மட்டுமே வென்ற ஆர்சிபி லாஸ்ட் பொசிஷன்ல இருந்தாங்க பாயிண்ட் டேபிள்ல. இன்ஃபேக்ட் கண்டிப்பா இந்த டீமால பிளே ஆஃப் வரவே முடியாது, 99% வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருந்துச்சு. But if there is 1% we will play for that அப்படிங்கிற ஒரு கொள்கையோட ஆர்சிபி விளையாடினாங்க. அண்ட் லாஸ்ட் 6 லீக் மேட்சஸ ரொம்பவே அதிகமா காம்பீட் பண்ணி ஜெயிச்சாங்க, including last match versus csk. csk In fact அந்த மேட்ச் தோத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் ஒரு குறிப்பிட்ட மார்ஜின்ல தோத்தா சிஎஸ்கேவால பிளே ஆஃப் போக முடியும்னு இருந்துச்சு. பட் சிஎஸ்கேவை ஒரு கம்ஃபர்டபுள் மார்ஜின்ல பீட் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க ஆர்சிபி. அன்பார்ச்சுனேட்லி ஆர்ஆர்க்கு எதிரான எலிமினேட்டர் மேட்ச்ல அவங்களுடைய இன்ஸ்பிரேஷனல் கேம்பெயின் முடிவுக்கு வந்துச்சு. அந்த போட்டியை தோல்வி அடைஞ்சனால அவங்களுடைய 6 மேட்ச் வின்னிங் ஸ்ட்ரீக்கும் ஃபர்ஸ்ட் டைட்டிலுக்கான ஒரு நம்பிக்கையும் முடிவுக்கு வந்துச்சு. பட் எங்க பிரச்சனை ஆரம்பிச்சு csk fans and RCB fans நடுவில் அப்படின்னா, csk மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறம் ஏதோ ஐபிஎல் வின் பண்ண மாதிரி நடந்துக்கிட்டாங்க RCB fans. RCB fans and RCB players இவங்களுடைய பிஹேவியர் வந்து ஒரு விதத்துல கிரிட்டிசைஸ் செய்யவும் பட்டது. அதை தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ஆர்சிபி கம்ஃபர்டபிளி ஜெயிச்சாங்க, நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம அந்த பர்டிகுலர் டேல நம்ம ஏ கேமை பெர்ஃபார்ம் பண்ணல, we accepted. And CSK ஃபேன்ஸ்னா சரி ஓகே நாங்க தோத்துட்டோம் பரவாயில்ல, ஆர்சிபி நீங்க சீசனை ஜெயிச்சிருங்க அப்படின்னு இன்ஸ்டா ஸ்டேட்டஸா இருக்கட்டும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இருக்கட்டும் போட ஆரம்பிச்சாங்க. பட் எங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கோவம் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாம்பிஸ் மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் பிஹேவ் பண்ணாங்க நம்ம csk ஃபேன்ஸ் கிட்ட. நம்ம சேப்பாக்குல வந்தா எப்படி ட்ரீட் பண்ணுவோம் ஒரு ஃபேனை, அவே கேம் ஃபேனை. எல்எஸ்ஜிக்கு எதிராக கேஎல் ராகுலோட ஃபேன் ஒரு மனுஷனா குதிச்சான், அவனை சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி தானே எல்லா டீம் ஃபேன்ஸுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இந்தியன் தான் நம்மளும், ஓகேவா? csk fans are Indians and Indian டீமோட சப்போர்ட்டர்ஸ். அவங்க அமைதியா போகும்போது ஸ்ட்ரீட்ஸ்ல அவங்கள பிடிச்சி வம்பிழுக்கிறதா இருக்கட்டும், நிறைய வீடியோஸ்ல நீ சிஎஸ்கே ஃபேனா அப்படின்னு சொல்லி அவனை அழ வைக்கிறதா இருக்கட்டும், பொண்ணுங்க கிட்ட ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, நீங்க ஆர்சிபி சட்டையை போடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்ததா இருக்கட்டும். ட்விட்டர்ல நிறைய விதமான கம்ப்ளைண்ட்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அண்ட் அதை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். Because we are all Indians and we expect everyone to treat everyone normally. But RCB fans ஒரு ட்ராஃபியும் அடிக்காம you are zero, we are 5 time champions, remember that.
நீங்க வந்து ஒரு உமனை பார்த்து நீங்க சிஎஸ்கே ஃபேன், சிஎஸ்கே ஜெர்சியை போடக்கூடாது கரெக்டுங்க. நிறைய பேர் வந்து எங்களை ஹராஸ் பண்றாங்க, ஆர்சிபி ஃபேன்ஸ் எங்களை அபியூஸ் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு அபியூசிவ் நேச்சரை நாங்க பார்த்ததுல நிறைய பேர் வந்து ஸ்டோரி போட்டிருந்தாங்க. I can witness it 100% என்ன 200% ஷூராவே சொல்றேன். சென்னையில நம்ம கலாய்ப்போம், நம்ம பொதுவாகவே கலாய்ப்போம் மத்த டீம் ஃபேன்ஸை. பட் இந்த மாதிரி வந்து அபியூஸ் பண்ற மாதிரி அவங்கள வந்து லைக் ஏண்டா இங்க வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வீட்டை விட்டு வெளில வராத அளவுக்கு நம்ம வந்து அவங்கள ட்ரீட் பண்ண மாட்டோம். அன்லஸ் அண்ட் அன்டில் நீங்க உங்களுடைய டிமாண்டரை மெயின்டைன் பண்ற போது, உங்களுடைய பிஹேவியரை மெயின்டைன் பண்ற வரைக்கும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆகிய நாங்களும் அமைதியாவே இருப்போம். We will respect you.
And second விஷயம் எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா தோணுச்சு, எல்லா ஆர்சிபி ஃபேன்ஸுமே தோனிக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
என்னடா தோனிக்கு தெரியாதா அப்படின்னு நான் எனக்கு ஃபர்ஸ்ட்லி அது ஹேண்ட் ஷேக் கொடுக்காதது எனக்கு விஷயம் தெரியாது. ஸோ நான் இன்ஸ்டாகிராம் அண்ட் குரோம்ல நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்பதான் தெரிஞ்சது ஆர்சிபி பிளேயர்ஸோட கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லாதது. ரியலி தோனிக்கு இல்லை, தோனிக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லைன்னா சொல்ல முடியாது. RCB players celebrating like they have won their first trophy.
யா, அந்த ரீல் கூட கம்பேர் பண்ணிட்டு தான் இப்ப அந்த நடந்த ஒரு கம்பேரிசனா போட்டிருப்பாங்க. என்னன்னா வந்து தோனி லைக் ஜடேஜாவை லிட்டரலி ஹக் பண்ணிட்டு அவர் மறுபடியும் நடப்பாரு, எல்லாரையும் கூப்பிட்டு okay okay silent silent be silent, இந்த மாதிரி இப்ப நம்ம வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண போலாம். லிட்டரலி அவர் அப்படிதான் பண்ணிருப்பாரு. பட் அதுக்கு அப்படியே கம்பேரிசனா இந்த வீடியோ வச்சிருப்பாங்க. தோனி வந்து csk டீம்மேட்ஸ் லைனா நிப்பாங்க, முன்னாடி அவர் நிப்பாரு. ஆர்சிபி டீம்மேட்ஸ் எங்கேயோ ஒரு மூலையில இருப்பாங்க போல, அவ்வளவு நேரம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. I know it's an impossible thing, it's an unbelievable thing. நீங்க ஒரு டாப் பாட்டம் ஆஃப் the டேபிள்ல இருந்து நீங்க ஒரு டாப் ஃபோர்த் பொசிஷன் அடையறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். பட் எதுவா இருந்தாலும் ஒரு மேட்ச் ஃபார்மாலிட்டியை நீங்க முடிச்சுட்டு தான் வரணும். பிளே ஆஃப் ரீச் பண்ணாங்க, அது ஒரு இன்ஸ்பிரேஷனல் கேம்பெயின் தான். பட் அவங்க அந்த நேரத்துல செலிப்ரேட் பண்ண விதமும் நடந்துகிட்ட விதமும் ரொம்பவே சரியில்லை அப்படிங்கிறத ஒரு மாதிரி பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு இந்த வீடியோ பண்ணோம். மத்தபடி we are all Indians and we will still support Virat Kohli. And எல்லாருமே இந்தியன் பிளேயர்ஸ் தான். எல்லா இந்தியன் பிளேயர்ஸும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இந்த வருஷம் டைட்டில் அடிக்கணும், world cup T20 world cup ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஆசையும் எல்லாருடைய ஆசையுமே. அதை தவிர வேற எந்த ஒரு காரணமே இல்லை.
எங்க கருத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு உங்களோட கண்டினியூஸான சப்போர்ட்டை தாங்க. Stay tuned.